தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்தவர் அண்ணன் நீலப்புலி sathai bhagyaraj என்பதில் நன்றியோடு அவர் வழியிலே பயணிக்கக்கூடிய ஒருவன் என்கிறதை நன்றியோடு தெரிவிக்க விரும்புகிறேன். நான் அவரோடு அதிகம் நெருங்கி பழகியதில்லை. ஆனால் ஒரு நிகழ்விலே, ஒரு திருமண நிகழ்விலே தலைவர் எழுச்சி தமிழரோடு சென்றிருந்த பொழுது அண்ணன் நீலப்புலி sathai bhagyaraj அவர்களோடு அமர்ந்து உணவு அருந்தக்கூடிய அந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். அன்றைக்கு அந்த அரை மணி நேரத்தில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மீது அவர் வைத்திருக்கக்கூடிய பற்றும் பாசமும் என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அண்ணன் நீலப்புலி sathai bhagyaraj அவர்கள் மீது வைத்திருந்த மிகப்பெரிய அளப்பெரிய மதிப்பும் மரியாதையும் என்னவென்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. பொதுவாக இது போன்ற நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள செல்கின்ற பொழுது அந்த நிகழ்ச்சிக்கு சென்று வர முடியுமா என்றால் தலைவர் எழுச்சி தமிழர் இடத்திலே சொல்லுவார். ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது மாலையிலே ஒரு நிகழ்ச்சி எம்ஆர்எஃப் தொழிற்சாலைகளுடைய தொழிலாளர்களுடைய போராட்டத்தில் கலந்து கொண்டு அமர்ந்திருந்த பொழுது மூன்று முறை அவர் அலைபேசியில் அழைத்திருந்தார். நான் அதை கவனிக்கவில்லை. பேசிக் கொண்டிருந்த பொழுது வந்து வந்த பிறகு மற்றொரு தோழர் அலைபேசியில் இருந்து வந்தார். அப்பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டும் என்பதை சொல்லுகின்ற பொழுதே இந்த நிகழ்ச்சி எவ்வளவு முக்கியமான நிகழ்ச்சி அல்லது அவருடைய நெஞ்சுக்கு நெருக்கமானவர் அண்ணன் நீலப்புலி sathai bhagyaraj என்பதை சொல்லிவிட்டு நிச்சயம் அங்கே சென்று அவரோடு நமக்கு இருந்த உறவு அல்லது அவரோடு நமக்கு இருந்த நட்பு, அவரோடு நமக்கு இருந்த தொடர்பு என்பது அளப்பரியது என்பதை பதிவு செய்து விட்டு வாருங்கள். அவை எல்லாருக்குமே கூட இன்றைக்கு அண்ணன் sathai bhagyaraj அவருடைய வழியிலே பயணிக்கக்கூடிய தோழர்களை வழிநடத்தக்கூடிய மகத்தான பொறுப்பை வழக்கறிஞர் ஆசை தம்பி ஏற்றிருக்கிறார். எப்படி அண்ணன் சாத்தை பாக்கியராஜோடு இணைந்து தலைவர் எழுச்சி தமிழர் அரசியல் தளத்திலே பொது தளத்திலே பயணித்தாரோ அதில் எந்தளவும் குறைவில்லாமல் அண்ணன் ஆசை தம்பியோடு விடுதலை சிறுத்தை கட்சியும் தலைவர் எழுச்சி தமிழருடைய ஒத்துழைப்பும் பங்களிப்பும் அல்லது அவருடைய ஏற்றத்தில் எல்லா வகையிலும் துணை இருப்போம் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். அதே நேரத்தில்.